இந்த நடு ரோட்டில் சுற்றுது பாரு அணில் குஞ்சு, அது ஸ்கூட்டரில் அடிபடுமோ ஆட்டோவில் நசுங்குமோ வேணாம். உன் மைக்கு வேலை செய்யலைன்னா நீ சொருவுறதை கரெக்டாக சொருவலன்னு அர்த்தம். நாங்கள் வந்து கேபிளை கட் பண்ணிட்டாங்க. ஜெயலலிதா இருந்தால் உன் கேபிளையே கட் பண்ணியிருக்கோம் நேரம். ஒக்கால ஓழி கரண்ட் நாங்கள் கட் பண்ணாமல் இருந்தால் 1000 பேர் செத்துருப்பாண்டா, எல்லாம் குரங்குக்கு பிறந்தவனுங்க. உங்கள் அம்மா வயிற்றுல நீ கருவாகிறதுக்கு முன்னாடியே எங்கள் அண்ணன் தேர்தல் பிரச்சாரத்துக்கு உதயசூரியனுக்கு ஓட்டு கேட்டு வெளியே வந்தவன். ராமருக்கு அணில் எப்படி உதவி செய்ததோ அதை போல நாங்கள் ஜெயலலிதாவுக்கு உதவி செஞ்சோம். சொன்னது யாரு? உங்க ஒப்ப. அப்படி கேட்கணும்னா அவங்ககிட்ட போய் சப்ப. இந்த சீமான் கட்சி எப்படி அழிஞ்சு போச்சோ அதே மாதிரி தான் இந்த தாவைக்காவும் அழிய போகுது. அவன் 2 படம் எடுத்து வச்சுட்டான் தம்பி. ஒரு படம் வந்துருச்சா, இப்போ இன்னொரு படம் வச்சிருக்கான் ஜனநாயகனா. அது ஜனவரி இல்லை மார்ச் மாதத்தில் விடுவான். அது ஓடலைன்னா கப்புனு குச்சி இதே கேரவல்ல ஏறி ஷூட்டிங் கம்பெனியில் போய் நின்றுவான். இந்த நடு ரோட்டில் சுற்றுது பாரு அணில் குஞ்சு, அது ஸ்கூட்டரில் அடிபடுமோ ஆட்டோவில் நசுங்குமோ வேணாம். 14 ஆண்டுகளுக்கு பின்னால் வந்திருக்கிறேன். இந்த 14 வருஷம் வரக்கூடாதுன்னு ஒன்று யாருன்னா தேவை போட்டாங்க. நாங்கள் யாருன்னா தடுத்தோமாங்க? சொல்லு, எதுக்கு வந்தேன்? அது வேற சொல்ற, என்னை சனிக்கிழமை சாயந்தரம் வருகிறேன் என்று கேவலமாக பேசுகிறார்கள், யாருக்கும் நான் தொல்லை கொடுக்காமல் வர வேண்டும் என்று. ராத்திரி 12 மணிக்கு மேலவா? உனக்கு ராத்திரியில் வர்றது தெரியாத கதையா? நீ அதில் கை தேர்ந்த ஆள் தானே. ஏங்க வந்து இங்கே நாகப்பட்டினமே ஸ்தம்பித்து போய் டிராஃபிக்கெல்லாம் திருப்பி விட்டாங்க. என்ன ஒரு லாஜிக்காக போய் சொல்லணும். போய் சொல்கிறது ஒரு லாஜிக் வேணா. யாருக்கும் தொல்லை இல்லாமல் வரணும்னா நைட்டு 12 மணிக்கு மேலே வந்து 4 மணிக்கு போயிடு, யாருக்கும் தொல்லை இருக்காது. உனக்கு நைட்டில் ட்ராவல் பண்ணுறது ரொம்ப பிடிச்ச வேலை உனக்கு அந்த வேலை. அதனால் இது சீன் காட்டுற வேலையோ இல்லையோ, இது உயிரை கொடுத்து உழைக்கிற வேலை. நாகப்பட்டினத்தில் தண்ணி இல்லையா சொன்னாரா? நான் திறந்தேன், எல்லா குழாயிலையும் தண்ணி வந்தது. ஒருவேளை அவர் குழாயில் வரலையா என்னன்னு தெரியல. அதுக்கு நான் பொறுப்பாக முடியுமா? திருச்சிக்கு வந்தாராம் அரியலூருக்கு, கரண்ட்டு கட் பண்ணிட்டோமா. எது ஒக்கால ஓழி கரண்ட்டு நாங்கள் கட் பண்ணாமல் இருந்தால் 1000 பேர் செத்துருப்பாண்டா, எல்லாம் குரங்குக்கு பிறந்தவனுங்க. தோட கூட்ட நேரத்தில் தான் இங்கே கூட்ட நேரத்தில் உட்காரல. யாருன்னா சேரை படிச்சிங்க? சேரை வேலை நலின்னு போனீங்கம்மா. பிச்சை எடுத்தாலும் எடுக்குமே தவிர சேரை திருடுமா? திருடனுக்கு பிறந்த திருடன் பூரா மொத்தமாக அந்த கட்சியில் போய் சேர்ந்துட்டு இன்றைக்கி ஒரு அம்மாங்க நாகப்பட்டினத்தில் வந்து இல்லை, அதுக்கு எவ்வளோ கொழுப்பு இருக்கும் பாரு. புருஷங்கிட்ட சொல்லாமையே 4 பவுன் தாலி சங்கிலி போட்டு நான் ஆட்டிக்கணும் வந்து இதை காட்டிக்கணும் வச்சான் ஆப்பு. அது சொல்லுது, அது மாட்டிக்கின்னு வருமா ஆட்டிக்கின்னு வருமா, எவனோ அர்த்தம்னு போயிடுவானா? அது எங்கள் போலீஸ் கிட்ட சொன்னால் நாங்கள் கண்டுபிடிச்சிட்டேன். நாட்டு மக்களை பார்க்கறதுக்கு எங்களுக்கு போலீஸ் பத்தாத, நாங்கள் வேலையான்னு சுற்றி நிற்கிறோம். உனக்கு நான் எவன் திருடி இருப்பான் அந்த கூட்டத்தில்? அவனை தவிர வேற எவனா இருப்பானா? ஏடா என்னடா இது? திருச்சியில் நீ வரேன்னு சொல்லி 8 மணி நேரம் கரண்ட்டை கட் பண்ண அந்த மரக்கடை ஏரியாவில் அத்தனை பேரும் கரண்ட்டு கம்பியில் தான் மாற்றங்கிறான். இவங்களை என்னன்னு சொல்கிறது? குரங்கெல்லாம் இப்போ எதுவும் தாவறதில்லை பத்தியா? குரங்கு ஏற்கனவே இப்போ தாவதை பத்தியா? ஏன்னா இவனுக்கு ஆரம்பிச்சிட்டானுங்க, ஓ நம்மளுக்கு பதில் இவன் வந்துட்டான், நம்ம தாவானான்னு முடிவு பண்ணிட்டுங்க. அது பரவாயில்ல, அவன் பிரச்சாரம் வேன் வாங்கினான். அதில் மைக் வேலை செய்யலையா? உன் மைக்கு வேலை செய்யலைன்னா நீ சொருவுறதை கரெக்டாக சொருவலன்னு அர்த்தம்.
அது நீ யார்கிட்ட கேட்கணும்? பஸ் எவன் செஞ்சு கொடுத்தானோ அவங்ககிட்ட கேட்கணும் இல்லையா? அதை நம்ம மைக்கெல்லாம் போட்டு தரான். நாங்கள் வந்து கேபிளை கட் பண்ணிட்டாங்க. ஜெயலலிதா இருந்தால் உன் கேபிளையே கட் பண்ணியிருக்கோம் நேரம். ஞாபகம் வச்சுக்கோ. நீ பிறந்தது 1974. உங்கள் அம்மா வயிற்றுல நீ கருவாகிறதுக்கு முன்னாடியே எங்கள் அண்ணன் தேர்தல் பிரச்சாரத்துக்கு உதயசூரியனுக்கு ஓட்டு கேட்டு வெளியே வந்தவன். ஒரே ஒரு படம் ரஸ்கல் எடுத்துட்டு அதை வெளியே விடாத போது இங்கேருந்து கொடநாட்டுக்கு போய் சப்த நாடியும் சுருங்கி போய் ஓம்பொருள் எங்கே இருக்குதுன்னு உனக்கே தெரியாமல் அப்பனும் மவனும் குளிரில் காத்திருந்து என்ன பண்ணீங்க என்ன பண்ணீங்க? அம்மா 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 ஒரு படம் எடுத்துட்டோம்மா, நாட்டையே காப்பாத்துறாம்மா, எங்களும் கொஞ்சம். அப்போ எங்கடா போச்சு மயிறு வீரம் பிச்சைக்கார நாயை காலில் வந்து கதறின நாய் நீ. இதில் வேற சொல்கிறான். இன்னைக்கு அந்த லைவ்ல பார்த்தேன், எங்களை அணில் குஞ்சு என்று யாரும் சொல்ல நாங்களாடா சொன்னோம். எனக்கு அப்பதான் சிரிப்பு வந்தது. கூட இருக்கிறதுக்கெல்லாம் இல்லை, அந்த துண்டை போட்டுக்கினேன். ஆமாம் ஆமாம், எங்களை அணில் குஞ்சு என்று சொல்லாதீர்கள். ஏ உன் தளபதியை பெற்று போட்டு அவங்க அப்பா தான்டா சொன்னான் நாங்கள் அணில் குஞ்சின்னு. எங்களுக்கு என்ன குஞ்சுன்னு எங்களுக்கு என்ன தெரியும்? அவன் தானே சொன்னான். 2011 மாண்புமிகு அம்மா அவர்கள் வெற்றி பெறுவதற்கு ராமருக்கு அணில் எப்படி உதவி செய்ததோ அதை போல நாங்கள் ஜெயலலிதாவுக்கு உதவி செஞ்சோம். சொன்னது யாரு? ஒப்ப. அப்படி கேட்கணும்னா அவங்ககிட்ட போய் சப்ப, எங்களை கேட்கக்கூடாது. நீ கட்சி ஆரம்பித்து 2 மாநாடு போட்டு நான் ஓட்டு கேட்க வரேன்னா உன் ஆள்லாம் கரண்ட்ல அடிச்சு செத்து போயிடுவானுங்கடா. அவனுக்கெல்லாம் முதல்ல கிளாஸ் எடு, அவன் அரசியல்வாதி ஆக்கு. அவன் நேராக வராங்க, நாகப்பட்டினத்துக்கு நேராக வரான் ஆள். இவன் கட் அவுட்டுக்கு பால் ஊற்றினான் பார்த்தீங்களா? ஏன்டா இது ரெண்டாவது நாள் தான்டா பால் ஊற்றுவாங்க, முதல் நாளே ஊற்றுறீங்க. இல்லை ஒரு அறிவு வேணாங்க. அது வந்திருக்குல்ல பொம்பளைங்க, அதுக்கு 10 ரூபாய்க்கு ஒரு பாக்கெட்டு பால் விற்கிது இல்லை, அது ஒரு 10 பால் வாங்கி அந்த தாய்மார்கிட்ட குத்தா வீட்டில் போய் தாவேக்கா குத்தான் காப்பி போட்டு குடிப்பாங்க. அவன் மூஞ்சில் ஊற்றினா அந்த கட்டை விட்டு தாண்டா பழா போயிடும், கலர் போயிடும், அடுத்த நாள் இழிச்சிக்கின்னு இருக்கும். அதனால் எங்களை பேசுகிறத சொல்கிறத இதோட விட்டுடுங்க. ஓரளவுக்கு நான் தலைமைக்கு கட்டுப்பட்டவன். புதுசாக எவனா ஒருத்தனா பிடிக்கணும்னு பார்த்தான், நம்ம ஆள் பணம் கொடுத்தா எதை ஒன்றா விற்றுருவான் விஜய். அப்பேற்பட்ட ஆள். அவனுக்கு ஒரு 3500 ரூபா கோடி பணத்தை வாங்கின்னு ஓட்டை பிரித்தா அந்த கவுண்டமணி சொல்லுவான்ல சின்ன தம்பியில், 2 மோட்டர் பைக்கு தான் வருது, நடுவில் பூந்து போயிடலான்னு பார்த்தேன்னு. அந்த மாதிரி அவன் கனவு காண்றான். 2 மோட்டர் பைக்கு நடுவில் பிஜேபி தப்பிச்சிருவான், அனில் கொஞ்சம் நசுங்கி செத்துரும். அதுக்கு நீ பலியாட ஆகாது. நீ ஒரு படத்தை வெளியிட முடியலன்னா காலப்பூச்சி அழுத கம்யூனிட்டி நீ. எங்களுக்கு உயிரே போதுனாலும் ஆம்பளையா பேசணுங்க. அதனால் நான் கடைசியில் சொல்கிறேன், எவனா வரட்டும் எவனா போட்டோம், உங்கள் வீட்டில் பாழா போகுது 10 ரூபா பால் பாழா போனால் கூட டீ காப்பி கூட கொடு, இல்லை ஒரு வேளை சோறு கூட போட்டு துண்டு போகிறான். ஓட்டை போட்டினா உன்னை ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு ரோட்டில் நிற்க வச்சிருவான். அதை மட்டும் நீ மறக்காமல் இருந்தீன்னா போதும்.